இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த காலை வேளையிலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். உங்களுக்கு கிருபையும் தேவ சமாதானமும் உண்டாவதாக. இந்த நாளிலும் கர்த்தருடைய ஆவியானவர் நமக்கு கொடுக்கிற வார்த்தை சங்கீதம் 91:10 இப்படி சொல்லுகிறது: பொல்லாப்பு உனக்கு நேரிடாது, வாதை உன் கூடாரத்தை அணுகாது என்று கர்த்தருடைய வார்த்தையிலே நாம் வாசிக்கிறோம். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை விசுவாசித்து நடக்கின்ற அனுபவத்திலே ஒரு மனிதன் அல்லது ஒரு குடும்பம் உன்னதமானவரின் மறைவில் இருக்கின்ற போது, ஒவ்வொரு நாளும் அவரை நம்பி நீ வாழுகின்ற போது, அவர் உன்னை வேடனுடைய கண்ணிக்கும் பாழாக்கும் கொள்ளை நோய்க்கும் தப்புவிக்கிறார். அது மாத்திரமல்ல, இருளில் நடமாடும் கொள்ளை நோய்க்கும் மத்தியானத்தில் பாழாக்கும் சங்காரத்திற்கும் நீ பயப்படாதிருப்பாய். உன் பக்கத்தில் 1000 பேரும் உன் வலதுபுறத்தில் 10,000 பேரும் விழுந்தாலும் அது உன்னை அணுகாது. ஏனெனில் அவருடைய சத்தியம் உனக்கு பரிசையும் கேடகமுமாயிருக்கும். நீ அவரை தாபரமாய் கொண்டிருக்கிறபடியினால் பொல்லாப்பு உனக்கு நேரிடாது, வாதை உன் கூடாரத்தை அணுகாது. என்னை கேட்டுக் கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, ஒருவேளை உன்னுடைய உள்ளத்திலே நீ துயரத்தோடு கூட காணப்படலாம். எவ்வளவாய் எனக்கு பொல்லாப்பு செய்து கொண்டிருக்கிறார்கள் என்று சொல்லி தனிமையிலே புலம்பிக் கொண்டிருக்கிற ஒரு நபராய் காணப்படலாம். ஐயோ, வாதை, நெடுநாள் வியாதி, நெடுநாள் போராட்டம், நெடுநாள் பிரச்சனைகள் என்னை விட்டு ஓய்ந்து போகவில்லையே என்று சொல்லி நீ கண்கலங்கி கொண்டிருக்கிற ஒரு நபராய் காணப்படலாம். ஒருவேளை உனக்கு நேரிட்ட காரியங்களை குறித்து நீ மன அழுத்தத்தோடு கூட காணப்படலாம். எவ்வளவா என்னை நிந்திக்கிறார்கள், எவ்வளவா என்னை அவமானப்படுத்துகிறார்கள் என்று சொல்லி நீ கண்ணீர் வடிக்கிற ஒரு நபராய் காணப்படலாம். கர்த்தருடைய ஆவியானவர் உன்னை பார்த்து சொல்லுகிறார், நீ உன்னதமானவருடைய மறைவுக்குள் வந்துவிடு, நீ கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை மாத்திரம் நம்பு, அவருடைய சத்திய வார்த்தையினாலே நீ பலப்படு, அவருடைய வசனம் உனக்கு கேடகமாய் காணப்படும். நீ கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை தாபரமாய் கொண்டு வாழுகின்ற பொழுது ஆண்டவர் உனக்கு பொல்லாப்பு நேரிடாதபடிக்கு உன்னை காத்துக் கொள்ளுகிறார். உனக்குண்டான வாதையை அவர் எடுத்து போட்டு வாதை உன் கூடாரத்தை அணுகாதபடிக்கு தம்முடைய பரிசுத்த இரத்தத்தை உன் நிலைக்கால்களிலே பூச அவர் போதுமானவராக இருக்கிறார். விசுவாச வாழ்க்கையிலே ஆண்டவரே, உம்முடைய செட்டைகளின் மறைவிலே என்னை வைத்துக் கொள்ளும், எனக்கு கேடகமும் பாதுகாப்புமாயிரும் என்று சொல்லி அவரையே நம்பி நோக்கி பார்ப்போம். அவர் உங்கள் நடுவில் பெரியவராக இருக்கிறார். அவர் உங்களுக்கு உண்டான நிந்தைகள், அவமானங்கள், போராட்டங்கள், பிரச்சனைகள், வேதனைகள், பாடுகள், துயரங்கள் எல்லாவற்றையும் நீக்கி போடுகிறார். எனவே கர்த்தருடைய ஆவியானவர் உன்னை பார்த்து சொல்கிறார், பொல்லாப்பு உனக்கு நேரிடாது, வாதை உன் கூடாரத்தை அணுகாது என்று சொல்கிறார். வார்த்தையை விசுவாசிப்போம். கர்த்தராகிய இயேசுவையை நோக்கி பார்ப்போம். அவர் ஒருவரே உங்களுக்குள்ளே அற்புதங்களையும் அடையாளங்களையும் செய்கிறவராக இருக்கிறார். நாம் ஜெபிப்போம். நேசிக்கிற நல்ல ஆண்டவரே, இந்த புதிய நாளுக்காய் ஸ்தோத்திரம். வார்த்தைகளை கேட்டவர்களுக்காய் ஸ்தோத்திரம். பலப்படுத்தும். வாதைகளை நீர் எடுத்து போட வல்லவர் என்பதை நாங்கள் அறிந்திருக்கிறோம். மண்டை வந்தவர்களுக்கு நோய்களை குணமாக்குகிறவர் என்பதை நாங்கள் அறிந்திருக்கிறோம். அந்த விசுவாசத்திலே பலப்படவும் பரிபூரண சுகத்தை பெற்றுக்கொள்ளவும் இயேசுவின் நாமத்தினாலே அற்புதங்களை சுதந்திரித்துக் கொள்ளவும் கர்த்தர் ஒவ்வொருவருக்கும் உதவி செய்வீராக. உம்மை நோக்கி கூப்பிடுகிற யாவருக்கும் கர்த்தர் அனுகூலத்தையும் சகாயத்தையும் நிறைவாய் உண்டு பண்ணுவீராக. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென்.